அவர் அதனாலதான் வந்து இந்த தமிழர் தேச கட்சி உருவாக்கப்பட்டது. என்னன்னா, இந்த சமுதாயம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். தமிழ்நாடு முழுக்க இந்த சமுதாயம் வந்து எங்க பிரச்சனை இல்லாம ஒற்றுமையா இருக்கணும். இந்த சமுதாயத்தை வந்து நம்பி வந்த இதர சமுதாயங்களும் ஒற்றுமையா இருக்கணும். இந்த சமுதாய ஒற்றுமையோடு தொடர்ந்து இந்த சமுதாயத்துக்கான உரிமையை மீட்க இந்த சமுதாய களத்துல இறங்கி போராடணும். பார்த்திருப்பீங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெரும் போராட்டம் நம்ம சாணார்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துல புளியப்பட்டி கிராம மக்களுக்கு சாலை வசதி இல்லைன்ட்டு எத்தனையோ முறை மனு கொடுத்து அலைஞ்சிருக்காங்க 5-6 வருஷம். அப்போ காலையில அந்த போராட்டத்தை டிசைன் பண்றதுக்குள்ள படாத பாடு. சகோதரர் பூமி அம்பலம், சகோதரர் பிரபு அம்பலம், சங்கிலி உட்பட, அதாவது உட்குள்ள நீங்க அவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் 1000 கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனா ஒரு போராட்டம்னு வந்துட்டா களத்துல இறங்கி செய்யக்கூடிய மிகப்பெரிய திறமைசாலிகள் இந்த நத்தம் பகுதியில நமக்கு கிடைச்சிருக்காங்க. அவ்வளோ ஒரு சின்ன சின்ன முரண்பாடுகளை மறந்துட்டு நேரடியா களத்துல இறங்கி பக்கா பிளான், ஆடு மாடு கண்ணுக்குட்டியெல்லாம் காவல்துறை காலையில 5 மணிக்கெல்லாம் வந்து எப்படி பண்றாங்கிறத ஒரு நோட்டம் பண்ணும்போது சுத்தி அந்த டாடா ஏசில ஆளுங்க இருந்துட்டு அந்த கண்ணுக்குட்டியெல்லாம் நடு வண்டிக்குள்ள மறைச்சு வச்சு எடுத்துட்டு வந்தாங்க. வண்டியை மறைச்சுக்கிட்டாங்க. ஏன்னா குடியேறும் போராட்டங்கிறது சாதாரணம் கிடையாது. என் ஊர்ல இருக்கிறதுக்கு எனக்கு எந்த வசதியுமே நீங்க செஞ்சு கொடுக்கல அப்படிங்கும் போது நான் என் ஊர்ல இருக்கிறதுக்கு பதிலா நீங்க இருக்கக்கூடிய அந்த அரசு அலுவலகத்திலே சமைச்சு சாப்பிட்டு அங்கேயே தங்கிக்கிறேங்கிறது தான் அந்த குடியேறும் போராட்டம். அது அவ்வளவு சாதாரணமா எடுத்துக்க மாட்டாங்க அரசாங்கம். அப்ப உடனடியாக அங்க நடவடிக்கை எடுக்கும். அப்ப இந்த போராட்டத்தை அறிவிச்ச உடனே இந்த போராட்டத்தை சக்சஸ்ஃபுல்லா பண்ணணும் பார்த்தீங்களா? மிக அருமையாக உழைத்தார்கள் நம்முடைய பொறுப்பாளர்கள் மட்டும் இல்லாம அந்த ஊர் மக்களும் சரி, இங்க இந்த பகுதியில் இதர மக்களும் சரி, கொண்டு வந்து காலையில வரிசையா நிப்பாட்டி அந்த சாணார்பட்டியில இருந்து நடந்து கோஷம் போட்டு வரதை பார்த்தா ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் மிரண்டு போனாங்க, தண்ணி குடிச்சாங்க. ஏன்? இந்த மக்கள் வந்து ஒற்றுமையா போராட ஆரம்பிச்சுட்டான். போராட ஆரம்பிச்சான்னா ரெண்டு விஷயம் நடக்கு. ஒண்ணு, அவன் கேட்டு பெற ஆரம்பிச்சிருவான். இன்னொன்னு, இவன் போராடுவான்னு பயந்துகிட்டு கேட்காமயே கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம், இந்த தமிழர் தேச கட்சியில பொறுப்பு வாங்கிட்டோம், பொறுப்பு வாங்கினதுக்கு அப்புறம் நமக்கு வேலை எதுவும் இல்ல, நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு போனோம்னா இல்ல பத்திரிகை ஏதாவது விசேஷம் நினைச்சாங்கன்னா என் பேருக்கு பின்னாடி அந்த பொறுப்பை சேர்த்துக்கலாம் அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு நினைச்சிட வேணாம். இந்த பொறுப்பு அப்படிங்கிறது உங்களுடைய எதிர்காலம், இந்த சமுதாயத்துக்கு இந்த எதிர்காலத்துல நீங்க என்ன பங்களிக்க போறீங்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பொறுப்பு. இந்த பொறுப்பு வந்து இங்க உள்ள இந்த கட்சி தலைமை கூப்பிட்டு கொடுத்த பொறுப்பு அல்ல, நீங்களா விரும்பி ஏத்துக்கிற பொறுப்பு. அந்த பொறுப்புக்கு விசுவாசமாக இருப்பது என்பது அந்த பொறுப்பை நீங்க எப்படி வெளியே கொண்டு போறீங்க அப்படிங்கிறத காட்டுறது. இப்போ மாவட்ட செயலாளர் இருக்காங்க, மாநில செயலாளர் இருக்காங்க, அதே மாதிரி ஒன்றிய செயலாளர் இருக்காங்க, இதர சார்பணி இருக்காங்க. அப்ப இவங்க எல்லாத்தையும் கடந்து நான் கீழே ஒரு செயலாளர், நான் ஒரு வார்டு செயலாளர், இல்ல ஊராட்சி செயலாளர், எப்படி நான் அவங்கள விட முன்னாடி தெரியறது அப்படின்னா, என்னன்னா போஸ்டர்லயோ இல்ல ஒரு பத்திரிகையிலயோ விளம்பரப்படுத்திக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க வேலை செய்யும் போது வேலை செய்யாத நபர்கள் ஓரம் கட்டப்படுவாங்க. அவங்க மாநில பொறுப்புல கூட இருக்கட்டும். நீங்க ஒரு கிளை செயலாளர் இருந்துட்டு தொடர்ச்சியா வேலை செஞ்சுட்டே இருக்கீங்க. ஒரு கிராம ஊராட்சி வாயிலா மக்கள் பிரச்சனை எடுத்துக்கிட்டு போய் பிடிஓ ஆபீஸ்ல மனு கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல அந்த மாவட்டத்துல ஒவ்வொரு வாரமும் நடக்கிற அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடக்கிற அந்த ஜிடிபி மக்கள் குறைதீர்ப்பு முகாம்ல போய் மனு கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல ஒவ்வொரு கிராமந்தோறும் ஒரு துண்டு பிரசுரம் வழியா ஒரு இந்த பிரச்சனைகளை வலியுறுத்தி மக்கள் மத்தியில ஒரு பிரச்சாரம் மேற்கொண்டு அவங்கள செயல்படாத அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்ட போராட்டமா மாத்துறதா இருக்கட்டும், நீங்க ஓடிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு வேலைகள் இருக்கும், அதாவது வேலைகள் இருக்கு, எல்லாத்துக்கும் பொறுப்பு இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு கண்டினியூஸா பண்ணணும்னு அவசியம் இல்லை. வாரத்துல ஒரு நாள் நீங்க முயற்சி பண்ணா கூட நீங்க தனியா தருவீங்க. நீங்க ஒரு செயலாளர் வந்து மாவட்ட செயலாளர் மீறி மாநில செயலாளர் மீறி தனியா தெரிய வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு மாநில அளவுல ஒருத்தரை மேல இருந்து கீழே இறக்கணும், கீழே இருந்து ஒருத்தரை மேல தூக்கணும்னு முடிவு பண்ணும்போது நூற்றுக்கணக்கான பொறுப்பாளர்கள் இங்க போட்டிக்கு நிக்கணும். அதுதான் ஒரு ஆரோக்கியமான அரசியல் கட்சிக்கு அழகு. அப்போ அந்த மாதிரி ஒரு பெரும் போராட்டத்தை இங்க கட்டமைச்சதுதான் அந்த சாணாப்பட்டியில மக்கள் குடியேறும் போராட்டம். அந்த போராட்டத்தோட மிகப்பெரிய சக்சஸ் 15 நாள்ல அந்த முள்ளா கடந்தது. அந்த அந்த ஓடையை சுத்தி ஓடைக்குள்ள இறங்கி போன தரையெல்லாம் பாத்தீங்கன்னா பூரா சீமக்கருவை மண்டி போய் அவ்வளவு முள்ளு கிடந்தது. உள்ள பூந்து டோட்டலா இப்படி ஒரு இடமே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்தையே மாத்தி ஜேசிபி வச்சு மட்டம் தட்டி பாதை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இப்ப பாதை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள் அடுத்த ஒரு தவறை சுட்டி காட்டி களமாட தயாரா இருக்கும். நம்ம ஆல்ரெடி பேசியாச்சு, அதிகாரிகிட்ட சொல்லியிருக்கோம். தடுப்பு சுவர் அமைக்கணும், கரணங்கள் வச்சு இல்ல ஏதாவது காங்கிரீட் கட்டி ஆர்சிசி ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் காங்கிரீட் சொல்லுவாங்க, கம்பி கட்டி போடுறது. அது மாதிரி தடுப்பு சுவர் நிதி ஒதுக்கி கட்டினாதான் அந்த கரை வந்து பலமா இருக்கும். இல்லைன்னா இப்ப 2 முறை வெள்ளம் வந்தது, அந்த ஆத்து வழியா தண்ணி அதிகமா வரவும் சும்மா வெறுங்கரையா இருக்கிறதுனால அரிச்சிட்டு போயிருச்சு அடியில. இதுவும் நிரந்தரம் கிடையாது. அப்ப இதெல்லாம் கண்டுபிடிச்சு நம்ம களத்துல இறங்கி நிக்கணும்.